வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் முக்கியமான தலைப்பு என்னங்கன்னா, இன்றைக்கி சேல்ஸ் வீடியோ இல்லை. ஏன்னா நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க, சேல்ஸ் வீடியோ போடுவானா என்னென்னு. சேல்ஸ் வீடியோ இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி பால் உற்பத்தி அதிகரிக்குங்கிறது ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தா, அது சம்மந்தமாக நிறைய பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டுக்கு என்ன தீவனம் கொடுப்பீங்க, எப்படி கொடுப்பீங்க, என்ன வேணும்னு நிறைய கேட்டிருந்தாங்க. நான் இதன் மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, இப்போ நான் தீவனம் எப்படி போடுறேன் என்னங்கிறத காட்டுறேன். அதாவது ரேட்டு என்னக்கு இப்போ நான் வாங்கி போடுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். இதில் குறிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு 4 தகவல் நான் சொல்கிறேன் விரும்புகிறேன். 4 தகவல்னு எப்படிங்கன்னா, பண்ணை தொடர்ந்து ரன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். எப்படிங்கன்னா, நம்ம ஒன்னையவே பிடிச்சா அதுலேயே இருக்கவே கூடாது. அது எந்த தீவனமாக இருந்தாலும் ஒரு 6 மாதம் 7 மாதம் 8 மாதம் ட்ரை பண்ணுறோம்னா கூட ஒன்று அப்படியே சேர்த்திக்கணும். அது தொடர்ந்து பண்ணுறவங்களுக்கு தெரியும். தீவனம், குச்சி தீவனம் உள்பட எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே கூட சாயிண்டு சேர்த்து மாற்றணும். இல்லை ஒரு டக்குன்னு அதை விட்டு போட்டு இதை மாறினீங்கன்னா பால் வந்து உங்களுக்கு கம்மியாயிடும். அதனால் இப்போ உதாரணத்துக்கு ஒரு குச்சி தீவனம் ஒன்று போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு வைங்க, தவிடு அது போட்டுட்டு இருக்கிறீங்க. தவிடு வந்து நீங்கள் கண்டினியூவாக போடலாம், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் வேறு கம்பெனி மாற்றிக்கலாம். அப்படி மாற்ற மாற்றத்தான் மாடுகளுக்கு சத்து, அந்த சைடு எஃபெக்ட் இருந்தாலும் அதிலிருந்து விலகி நல்லா இருக்கும். இது என்னோட கருத்து. ஒன்றாச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து நிறைய கம்பெனிகளுக்கும் போய் எடுத்து வீடியோவெல்லாம் போட்டிருக்கிறேன். இந்த தீவனம் போடுங்க, இது நல்லா பால் வரும், இது அப்படி நல்லா சொல்லியிருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். அது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை நான் யார்ட்டுமே இது ஒரு 50,000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணி எடுத்து அடிக்குங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஒரு மூட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மாடு அங்கிட்டு இருக்குது காமிக்கிறேன். விற்பனைக்கு இன்றைக்கி மாடு இல்லை. இப்போ ஒரு மூட்டை எடுத்திங்கன்னா எந்த மாடு தீவனமோ ஒரு தீவனமோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது. எது அதோட பாலோட பலாபலன் வந்து கண்டிப்பாக தெரியாது. பால் உற்பத்தி அதிகரிக்குன்னு நான் சொல்லி வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இதை பாருங்கள். உங்கள் கறந்துகிட்டு இருக்கிற மாட்டுக்கு கண்டிப்பாக பால் கூடும். இது நான் சொன்னான்னு வேண்டாம், நான் செய்யறத சொல்கிறேன். மக்கள் உங்களாட்டு இருக்கிற ஆளுக்கு ஃபோன் பண்ணி அங்கிட்ட அப்பப்போ சொல்லுவாங்க, இதை செஞ்சால் பால் வரும், இதை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அதை நம்ம ஒன்று ஒன்று பார்க்கையில் தெரியும். நானும் ஒரு பெரிய பண்ணை வச்சு முதல் ரன் பண்ணிருந்தேன். அந்த வீடியோவுகளை எடுத்து கூட ஷார்ட் வீடியோவில் அப்பப்போ போட்டுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆடு மாடுகள்லாம் பழைய மாட்டு வீடியோவும் கூட போடுறேன் பாருங்க. 10-15 உருப்படி வச்சு நல்லா இப்போ வீடியோ போட்டு பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எந்த தீவனமும் நீங்கள் ஒரே தீவனமாக இதை விட்டால் நான் எதுவுமே கிடையாது அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக இருந்தீங்கன்னா மாட்டுகளுக்கும் உடல்நலக்கேடு வரலாம்.
அது என்ன வேணாலும் நடக்கலாம். பால் ஊற்றி அரிக்க கண்டிப்பாக பருத்திக்கோட்டை புண்ணாக்கு முதலிடம் வகிக்குது. நான் உங்களுக்கு தேங்காய் சொல்லியிருப்பேன். தேங்காயை வந்து அடிச்சுக்காது இயற்கை. அதுக்கு தேங்காய்க்கு நிகர் தேங்காய் தான் ஃபஸ்ட்டு. தேங்காய் எப்படி போடலாம்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. தேங்காய் போடுறது வந்து காலையில் நம்ம ஒரு காயை அரிஞ்சு அது அப்படியே மூடியாக தோண்டி போட்டால் தொண்டையில் சிக்கி அரிஞ்சு 2 கீத்து 3 கீத்தை போடலாம். அந்த தேங்காயை காலையில் ஒரு காய் சாயங்காலம் ஒரு காய் போட்டோம்னா ஜீரண பிரச்சனை வரும். சின்ன மாடுகளாக இருந்தால். இப்படி பெருவெட்டு மாடுகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 காயை நீங்கள் போட்டிங்கனாலும் ஒரு நாளைக்கு ஒன்றும் பண்ணாது. இல்லை ஒரு நாளைக்கு ஒரு காயாக கூட நிப்பாட்டுங்க. எத்தனை காய் நம்மளால் முடியுதோ இப்போலாம் கொஞ்சம் தேங்காய் கிராக்கிதே அந்த மாதிரி பண்ணலாம். அது ஒரு விஷயம். இன்னொன்று, இப்போ நான் எப்படி என்னங்கிற சொல்கிறேன், நான் வந்து அப்பப்போ மாறிக்குவேன். அப்பப்போ மாறினாலும் கண்டிப்பாக அது நல்லதாக இருந்தால் தான் சொல்லுவேனே தவிர, இப்போ நம்ம அந்த கம்பெனிக்காரனே எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. இவங்க நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம பிரயோசனம் இல்லை. நம்ம போட்டு அனுபவத்தில் இன்னும் நம்ம வியாபாரி சொல்லி, இப்போ நான் அந்த பெருவெட்டு மாடு வீடியோ போட ஆரம்பிச்சிருப்பேன். அதுக்கு பூரா பார்த்தீங்கன்னா, ஆனால் நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. நான் விற்கிறவங்களுக்கு பூரா சொல்லி சொல்லி தான் கொடுக்குறேன். அப்போத்தானுங்க பால் கம்மியாகாது அப்படின்னா கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் தீவனம் வந்து வைக்கப்புல் கொடுக்கலாம், பச்சை கிலோ கணக்கில் 5 கிலோ கொடுங்க, 10 கிலோ கொடுங்க, அதெல்லாம் வேறு. 2 நேரம் நீங்கள் கட்டுற தண்ணியில் தான் இருக்குது. இது அன்னக்கிளி புண்ணாக்கு. நான் மூட்டை காட்டுறப்ப மூட்டை எடுத்து வச்சுக்கிற காட்டுறேன். உங்களுக்கு அட்ரஸ் வந்து மூட்டையில் சரியாக தெரியாது. இது ஒரு சிலர் நம்பர் நோட் பண்ணி பார்க்கறனாலும் பாருங்கள். ஏன்னா இந்த கம்பெனியில் நம்மளுக்கு ஆறுன்னு தெரியாது, சொல்கிறேன். இது மூட்டை. இது வந்து ஒரு 5 மூட்டை எடுக்கையில் பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுக்கு எடுத்துன்னா நான் மூட்டையை கட்டிட்டு ரேட்டை சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது இந்த நம்பர் நீங்கள் நோட் பண்ணி காங்கேயன்னு ஓடு இருக்குது. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் பண்ணுவாங்களா என்னமோ அது தெரியல. அப்புறம் நீங்கள் அதுக்கு போட்டு போட்டு பணம் போட்டு தீவனம் எல்லாம் அதுக்கு பொறுப்பு நானும் இல்லை. நான் சொல்கிறேன், நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கு. இது அன்னக்கிளி புண்ணாக்கு. இது ஒரு நாளைக்கு இப்படி பெரிய மாட்டுக்கு காலையில் 3/4 கிலோ, சாயங்காலம் 3/4 கிலோ போட்டிங்கன்னா தீவனம் மற்ற தீவனமே செல்லாது. அரை கிலோ போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நேரம் அரை கிலோ, 1 கிலோ ஒரு நாளைக்கு. அது அந்த அளவுக்கு கொடுத்தீங்கன்னா இத்தா தண்ணி மாட்டுக்கு ஏகதேசமாக வயிற்று கட்டு. கூட வந்து 1.5 கிலோ குச்சி தீவனம். இதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா பால் கூட்ட முடியாது. 1.5 கிலோ குச்சி தீவனம். இதில் ஒரு நண்பர் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவர் என்ன சொன்னாருன்னா, பருத்தி புண்ணாக்கு கூட ஒரு கை அரிசி மாவு போட்டு கலக்கிட்டோம்னா அந்த புண்ணாக்கில் அந்த அரிசி மாவு ஒட்டிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த எஃபெக்ட் பண்ணாதோ அதுக்கு அடிச்சுக்கு பால் ஃபஸ்ட் குவாலிட்டி எதுவும் இல்லை அப்படின்னாரு. அதை போட்டு பார்த்தா அதுலேயும் பலன் இருக்குது. அரிசி மாவுங்கிறதெல்லாம் ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கணும். ஒன்று பார்த்தீங்களா. ரெண்டாவது பருத்தி புண்ணாக்கு இப்போ என்கிட்ட வாங்கிட்டு போகிறது பெருவெட்டு மாடுக பால் கூடலின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ நம்பரோட எடுத்து போட்டுக்கிறேன். வாங்க மூட்டையும் காட்டுறேன். இது வந்து மூட்டை வந்து 2150 ரூபாய்க்கு எடுத்தேன் நான் மூட்டை. நெஞ்சால தானுங்க. இது அன்னக்கிளி புண்ணாக்கு மூட்டை. இது மூட்டை வந்து 2150 ரூபாய்க்கு ஹோல்சேல் கடையில் எடுத்தோம். இதிலிருந்து நீங்கள் எப்படி எப்படி உங்களுக்கு வந்து உங்கள் ஊரை சேருதோ அதை பொறுத்து ரேட்டு கூடும் குறையும். ஏன்னா புண்ணாக்கு வந்து நிறையா பேருக்கு சென்னை சைடெல்லாம் எங்களுக்கு தெரியும் வர்றதே இல்லை. பருத்தி கொட்டையும் வர்றதில்லை, புண்ணாக்கும் வர்றதில்லைங்கிறாங்க. இதை நம்ம நிறுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா பொத பொதமாக வந்துட்டு சூப்பராக இருக்குது. பால் உற்பத்திக்கு நான் நிறைய சொல்லிட்டு வரேன். எது உங்களுக்கு உங்கள் மாட்டுக்கு ஒத்துக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஒன்னையவே பிடிச்சிக்கிட்டு நின்னோம்னா ஒரே வாதில் ஏறி அதே வாதில் வெட்டின மாதிரி ஆக்கி, நீங்கள் எதை உங்களுக்கு உங்கள் மாட்டுக்கு ஒத்து வருதோ டக்குன்னு அதை அப்படியே கவர் பண்ணிக்க. ஒரு 6-7 மாதத்துக்கு அதை பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே மாற்றிக்கலாம். இது 1150 ரூபாய் ஆச்சுங்களா. அடுத்து மாடு தீவனம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனிலையுமே 3 குவாலிட்டி விடுறாங்க. நான் அதை விற்கிறவங்க மூணாவது குவாலிட்டி தான் நம்மளை கொண்டாந்து சேர்த்துவாங்க. நம்ம அதை ரொம்ப ஓப்பனாக சொல்லக்கூடாது. இது கரெக்டாக எனக்கு ஹோல்சேலாக கொண்டாந்து இறக்கையில் 2000 ரூபாய்க்கு இறக்குறாங்க. இது கேஎஸ்ல வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி மாட்டு தீவனத்தில் நல்லா இன்னும் அழுத்தி அழுத்தி சொல்கிறவங்களுக்கு 3 குவாலிட்டி எல்லா கம்பெனியிலும் வர்றாங்க. நீங்கள் அதில் எந்த குவாலிட்டின்னு பார்த்துக்கோங்க. மூணாவது குவாலிட்டியெல்லாம் போட்டிங்கன்னா மண்ணும் மாட்டு தீவனம் ஒன்றா இருக்குது அப்படின்னா எந்த எஃபெக்ட்டுமே இருக்காது. தூளும்பாங்க அதுமாங்க, அதெல்லாம் தூளுங்கிறது எல்லாரும் சிந்திருந்தா தான் இருக்குது, எல்லாம் சிந்திருந்தா தான் இருக்குது. அந்த எல்லாம் சிந்துறதுல பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான சீவன சிந்துறதில் லேசாக கலக்கிட்டு பாக்கி பூரா இந்த டம்மியாக சிந்துற தீவனமாக தான் இருக்குது. அதனால் இது ஃபஸ்ட் குவாலிட்டி. இதில் 1.5 கிலோ, இதில் 3/4 கிலோ ஒரு நேரத்துக்கு ஊற வச்சு இதை நான் தண்ணியெல்லாம் ஊற்றி வீடியோ காட்டிக்கிறேன். இதை போட்டு இந்த பெரிய மாட்டுக்கு நீங்கள் கட்டிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா உங்கள் கையில் அரிசியில் மாவில் ஒரு மாவு நான் போட்டு கட்டுறேன். அரிசி மாவு நீங்கள் போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, ஒரு கையில் ஒரு கை அப்படி போட்டு கண்டினியூவாக ஒரு வாரத்துக்கு நீங்கள் செலவை பார்க்கக்கூடாது. கட்டி பாருங்கள். பால் பிசுறு ஓட்டி போடு, மாடு ஆரோக்கியமாக இருக்குது. பருத்தி கொட்டைக்கு வந்து பால் வராது. பருத்தி கொட்டைக்கு இளங்கன்னுலேருந்து வச்சிங்கன்னா உடம்பு சத்து வந்து அப்புறம்தான் வந்து பருத்தி கொட்டைக்கு பால் வரும். ஆனால் புண்ணாக்கு அப்படி கிடையாது. உடனே ஒரு 4 நாள் கண்டினியூ ஆயிரும். சில ஆராய்ச்சியாளர்கள் பார்த்து என்னம்பாங்கன்னா, அது பருத்தி போட்டால் புண்ணாக்கு எண்ணெய் எடுத்துது, அதில் ஒன்றுமே இருக்காது. அதெல்லாம் கிடையாது. அது என்ன கெமிக்கலோ என்ன கலக்கிறோ அது நம்மளுக்கு முக்கியமே இல்லை. இப்போ தளவுக்கு நம்மளுக்கு தேவை பால் வரணும், மாடும் நல்லா இருக்கணும். பருத்தி கோட்டை புண்ணாக்கு திங்கிற மாடு என்னங்க, இப்போ ஒரு 10 நாளில் உங்களுக்கு மாடோட நொகு நொகுப்பே துண்டை தெரியும். வயிற்றுக்கு ஆதரவுங்க. வைக்கப்புல்லெல்லாம் நீங்கள் எத்தனி போடுங்க, வேஸ்ட். அது இது சென மாடு 5 மாதம் சென மாடு ஒருத்தர் பேசியிருக்கிறோம்னா பிடிக்கல, அதுவும் பேசல. இன்னும் 3 மாடு இருக்குது பேசுன மாடுகளை. அதான் எப்படி என்னங்கிற சொல்கிறேன்.
அப்படி முதலிடம் பருத்தி போட்ட புண்ணாக்கும் மாட்டு தீவனம் போடுங்க. கண்டினியூவாக நல்ல பால் உற்பத்தியை பெருக்கலாம். அரிசி மாவு ஒரு கை நான் போட சொல்லலை உங்களுக்கு, அது உங்கள் மனசு போல் தெரியும், போடுங்க. கண்டினியூவாக நீங்கள் பண்ணையை ரன் பண்ணுறதுக்கு எப்பவும் சொல்கிறேன், அழுத்தி அழுத்தி ஒரே மரத்தில் ஒரே தீவனமாக ஒரே இதைத்தான அதை 10 வருஷமாக போடுறேன், 5 வருஷமாக சொல்கிறத கூட அப்பப்போ அப்பப்போ என்னோடய ஆலோசனை சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிங்க. எப்படின்னா கூட சைடில் கொஞ்சம் வேறு இதையும் போட்டுக்கிட்டு நீங்கள் எது போட்டு உங்களுக்கு நல்லா தெரியுதோ, இப்போ நான் ஐட்டமாக சொல்லிட்டு வரேன் பால் உற்பத்திக்கு. உங்களுக்கு இது செட்டு செட்டாக நான் சொல்கிற செட்டு மட்டும் தனியாக போட்டே வாங்க. உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் 6 மாதத்துக்கு. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, 6 மாதத்துக்கு போடுறீங்களா, 6ஆம் மாதம் கொஞ்சம் ஏதோ ஒரு தீவனத்தை அப்படியே மாற்றோம்னா மாடுகளுக்கு அந்த சத்து குறைபாடு இருக்காதுன்னு என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஒரே தீவனம் போட்டு செட் ஆச்சுன்னா அதில் ஒரு சத்து பற்றாக்குறை இருக்குது, ஒரு மாட்டுக்கு ஒரு செடை நிற்காதது இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு அரைவாசி அதுக்கு அரைவாசி போடல கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு பால் கம்மி எச்சு முச்சாகு அப்புறம் மாறிக்கு. இப்போது நான் சொல்கிறேன், எந்த தீவனம் நான் சொல்கிறேனோ நீங்கள் போட்டு ஒரு இன்னும் கம்பெனிகள்லாம் நிறையா கூப்பிட்ருக்காங்க, போய் எடுத்து போடுறேன். நான் எந்த தீவனத்தையும் கொண்டு போய் ஒரே மூட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்டே உங்களுக்கு தெரியாது. 3 மூட்டை குறைஞ்சது 2 மூட்டை திங்கணும். 2 மூட்டைக்குள்ள ஆட்டோமேட்டிக் பாரு வரும். இதெல்லாமல் நான் தாதுப்பு நிறைய சொல்லியிருக்கிறேன், நானும் தர்றோம்னு சொல்லியிருக்கிறேன். அது ஒருத்தர் கேட்கல, கேட்டாலும் தர்றேன். ஆவின் தாதுப்பு தர்றேன். சும்மா ஒரு இவ்வளோ அவ்வளோ அதை தண்ணி கோடை போட்டு கலக்கிட்டோம்னா பால் சூப்பராக இருக்கும். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்து பாருங்கள். தொடர்ந்து வீடியோ வரும். பால் உற்பத்தியை அதிகரிக்க நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி செட்டு செட்டாக சொல்கிறேன். இப்போ ஒரு சாமி எங்களுக்கு குருவாக ஒருத்தர் சொல்லுவார், நான் ஒரு 100 இதை அள்ளி விடுறேன், உங்களுக்கு எது தேவையோ அதை பிடிச்சிக்குங்க. புரியுதுங்களா? அந்த 100 நீங்கள் பிடிக்க முடியாது எந்த காலத்துலேயும். அப்படி நான் பல யோசனைகள் சொல்கிறேன். உங்களுக்கு எது பக்கமாக ஈஸியாக தெரியுதோ டக்குன்னு பிடிச்சிக்குங்க. இது பசுந்தீவனம் 10 கிலோ திங்கணும், பசுந்தீவனம் அது உங்கள் சௌகரியம், உங்கள் இடத்த பொறுத்து உங்கள் காட்டை பொறுத்து பண்ணி எல்லாம் நல்லா இருங்க. நாம் மாடு வீடியோ போட்டு விற்கிறதே முக்கால்வாசி மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரே உள்ளத்துக்காகத்தான் நல்லா சந்தோஷமாக இருங்க. இந்த முருகப்பெருமானோட அருளால் மாட்டுத் தொழிலில் என்ன சின்ன ஒரு குறையாக இருந்தாலும் நான் சொல்லிகிட்டே விற்றுட்டுருக்கிறேன். அதை வாங்கியில சில பேர் சந்தோஷமாக இருப்பாங்க. வாங்கி முடிச்சிருப்பாடு அவங்க ஆசை அது ஒரு மாதிரி ஆக்கி. அது எதுவுமே அப்படித்தான், ஒன்று அடைய வரைக்கும் ஒரு வேகமாக இருக்குது, ஒன்று அடைஞ்சிட்டாச்சுன்னா அப்புறம் அது எவ்வளோ தானே ஆக்கி. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பால் உற்பத்தி அதிகரிக்க இந்த வீடியோவில் பருத்தி புண்ணாக்கு 1/2 கிலோ, குச்சி தீவனம் நீங்கள் என்ன கம்பெனியோ ஃபஸ்ட் குவாலிட்டி அதில் 1.5 கிலோ, அரிசி மாவு 1/4 கிலோ. அரிசி மாவுங்கிறது நான் சொல்லலை, நீங்கள் தேவைன்னா போடலாம், தேவையில்லாட்டி விடலாம். இதில் நிறையா பேர் சோடா உப்பு அந்த உப்பு இந்த அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. ஒவ்வொரு செட்டு செட்டாக நான் சொல்லிட்டு வரேன். உங்கள் மாட்டுக்கு எது சூட் ஆகுதோ அதை கண்டினியூ பண்ணி 10 காசு சம்பாதிக்கிறதுக்கு வழி பாருங்கள், குழந்தை குட்டிகள் காப்பாற்றுறதுக்கு. நன்றி, வணக்கம்.